பரபரப்பான காலையில் ஈசியாக செய்யக்கூடிய ஏழு டிஃபன் ரெசிபிகள். மசாலா போஹா. கடுகு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து தட்டையான அரிசி, கொத்தமல்லி மற்றும் எலுமிச்சை சாற்றை புழியவும். பன்னீர் புர்ஜி ரோல். வெங்காயம், தக்காளி மற்றும் மசாலா பொருட்களுடன் வதக்கிய மசாலா நொறுக்கப்பட்ட பன்னீர் மென்மையான ரொட்டி அல்லது பரோட்டாவில் சுற்றி புரதம் நிறைந்த உணவை சாப்பிட்டு மகிழவும். காய்கறி உப்புமா. கடுகு, கறிவேப்பிலை மற்றும் காய்கறிகளுடன் பச்சை மிளகாய் சேர்த்து சமைக்கப்பட்ட ரவை சத்தானது மற்றும் மிகவும் எளிதான ஒன்றாகும். ஊறுகாயுடன் ஆலு பரோட்டா. மசாலா கலந்த உருளைக்கிழங்குடன் நிரப்பப்பட்ட முழு கோதுமை பிளாட்பிரெட் நெய் அல்லது எண்ணெயில் வறுத்த ஊறுகாய் அல்லது தயிருடன் சாப்பிடலாம். மூங் தால் சில்லா. அரைத்த பாசிப்பருப்பு மாவில் இருந்து தயாரிக்கப்பட்ட சுவையான பான்கேக்குகள் பன்னீர் அல்லது காய்கறிகளுடன் நிரப்பப்பட்டு புரதம் நிறைந்த விருப்பத்தை வழங்கியது. வெஜ் புலாவ். காய்கறிகள் மற்றும் லேசான மசாலா பொருட்களுடன் அமைக்கப்பட்ட பாஸ்மதி அரிசி ஒரு ஆரோக்கியமான உணவை தருகிறது. ராகி சாண்ட்விச். மசாலா தயிர், வெள்ளரிகள் மற்றும் தக்காளி அல்லது சட்னியுடன் அடுக்கப்பட்ட ரொட்டி ஒரு எளிமையான மற்றும் விரைவான உணவை தருகிறது.